R S S கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார் திரு சீமான். அமித்ஷா தன்னுடைய ஆட்டத்தை தொடங்கி விட்டார். அப்படித்தான் புரிஞ்சுக்கணும். காரணம், இன்னும் நான்கு மாதங்களில் தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் ஆர் எஸ் எஸ் நடத்திய கூட்டத்தில் சீமானுக்கு என்ன வேலை அப்படிங்கிற கேள்வி ஒன்று எழுகின்ற பொழுதே அதற்கு பதிலையும் அவரே சொல்லியிருக்கிறார். இது ஒரு புறம். இன்னொரு புறம், திராவிடத்தை எப்படியாவது அழிச்சு செதைச்சி திமுகவை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுத்து அதன் வழியாக தமிழ்நாட்டிற்குள் பாஜக காலூன்றுவதற்கு எல்லா வேலையும் ஆரம்பிச்சிருக்குது இல்லையா, அதனுடைய ஒரு பகுதி தான் இப்ப திரு சீமான் அவர்கள் ஆர் எஸ் எஸ் மேடையில பங்கெடுத்தது. இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதே இன்னொரு புறம் அடங்க மறுத்து அத்து மீறி திமிரி எழுந்து திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு ஸ்டாலின். என்னடா இது சிறுத்தைகளுக்கான அவசரமேன்னு பாக்குறீங்களா? ஆமா, எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் சொன்னதாக இருந்தாலும் இன்றைக்கு யாரெல்லாம் அடக்குமுறைக்கு எதிராக பொங்கி எழுகிறார்களோ எல்லாருக்கும் இது பொருந்தும். அந்த விதத்துல டெல்லிக்கு எப்பொழுதுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தாண்டா தமிழ்நாடு அப்படின்னு நீங்க யார வேணாலும் இறக்குங்க, விஜய கூட்டுவாங்க, சீமான கூட்டுவாங்க, எடப்பாடியை கூட வச்சுக்கோங்க, பட் உங்களால ஒன்னும் கலட்ட முடியாது அப்படின்னு சொல்லி ஏறி அட்டி அட்டின்னு அடிச்சிட்டு இருக்கிறார் ஸ்டாலின். எந்த நம்பிக்கையில? மக்கள் அவரோடு இருக்கும் நம்பிக்கையில். மக்கள் அவரோடு இருக்கிறாங்கிறதுக்கு என்ன சான்றுனா, நேற்று சென்னையில் நடந்த வெல்லும் தமிழ் பெண்கள் நிகழ்ச்சி. பா, ஏற்கனவே வந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சி ஒன்று நடத்தினாரு. நான் நேர்ல போயிருந்தேன், பார்த்து அவ்வளவு கண்ணீர். நேற்று தொலைக்காட்சியில பார்க்கும்போதே நம்மளால அழுகையை கட்டுப்படுத்த முடியல. அவ்வளவு ஸ்டோரிஸ், அத்துணை பெண்கள், அவருடைய வாழ்க்கையவே மாற்றி இருக்கிறது இந்த அரசு. அப்ப அந்த மக்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில அவர் அட்டிக்கிற அட்டி இருக்குல்ல, அது எங்க வரைக்கும் போகுது தெரியுமா? டெல்லியில நாடாளுமன்றத்துல ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூர் கதறுகிறார், என்னங்க ஸ்டாலின் இப்படிலாம் பண்றாரு அப்படின்னு கதறக்கூடிய அளவுல அட்டி அட்டின்னு அடிச்சிட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் ஆர் எஸ் எஸ் தன்னுடைய சித்து விளையாட்டுகளை தொடங்கி இருக்கிறது, மறுபக்கம் அடித்து ஆடத் தொடங்கி இருக்கிறார் ஸ்டாலின். என்ன நடக்கப் போகிறது தமிழ்நாட்டு அரசியலில் என்பதைத்தான் இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். விரிவாக வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil Kelvi மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு, திராவிடம் டூ பாயிண்ட் ஓ ஏன் எதற்கு நூல் தேவைப்படுபவர்கள் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்கள்ல தொடர்பு கொண்டு அந்த நூலை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். அதாவது ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய ஒரு கிளை அமைப்பு, அது நடத்தக்கூடிய பாரதி விழாவில் சீமான் கலந்து கொள்கிறார். பாரதி விழாவில் கலந்து கொள்வதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. பாரதியார் போற்றி பாராட்டப்பட வேண்டியவர் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. எல்லோர் மீதும் எல்லோருக்கும் விமர்சனம் இருக்கிற மாதிரி பாரதி மீதும் சிலருக்கு அவருடைய வேறு சில பார்வைகள் குறித்து விமர்சனம் இருக்கலாம். அது அவங்களுடைய தனிப்பட்ட பார்வை. பட் பாரதி போற்றுதலுக்குரிய ஒரு கவி அப்படிங்கிற இடத்துல இருந்து சீமான் போனது சரியா அப்படின்னா சரியா தப்பாங்கிறத விடுங்க. ஆனா அங்க போய் சீமான் என்ன பேசினார் அப்படிங்கறதான் பிரச்சனை. பாரதி விழாவுல போயிட்டு ஆர் எஸ் எஸ் மேடையில கலந்துகிட்டு மேடையில பகிர்ந்து கொண்டது ஒரு சர்ச்சை, அது ஒரு பக்கம். சர்ச்சை என்ன சர்ச்சை, அது தெரிஞ்சதுதானே. ஆர் எஸ் எஸ் அவரும் ஒன்று அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்சதுதான், இருக்கட்டும். பட் இப்ப அதை திருப்பி அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. இப்ப அங்க போய் என்ன பேசினாரு சீமான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன சொல்றாரு? தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டிற்கு பெயர் வைத்தவர் அண்ணா இல்லையா, அண்ணாவுக்கு முன்பாக பாரதி பெயர் வைத்து விட்டார்ங்கிறார். அப்படி பாத்தீங்கன்னா பாரதிக்கு முன்பாக தொல்காப்பியத்திலிருந்து வரணும். தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய இளம்பூரணர் பதினோராம் நூற்றாண்டில் சொல்லுகிறார், நும் நாடு யாதன கேட்டால் தமிழ்நாடு என்று தெளிவாக சொல்லுவது அப்படின்னு அவர் உரை எழுதியிருக்கிறார் தொல்காப்பியத்துக்கு. அப்ப பதினோராம் நூற்றாண்டிலிருந்தே வருது. அப்ப இவரு இளம்பூரணரை உதாரணம் காட்ட மறுக்கிறாரு. சிலப்பதிகாரத்துல இருக்குது, இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய சிலப்பதிகார வார்த்தைகளில். அப்ப சிலப்பதிகாரத்தை மேற்கோள் காட்டலாம், அங்கேயும் இல்ல. எங்க வர்றாரு? பாரதிக்கு தான் வர்றாரு. அப்ப தமிழ்நாடு என்ற வார்த்தை இல்லாம இல்ல, அது தொல்காப்பிய காலத்துல இருந்தே இருக்குது. பட் அதற்கு சட்ட ரீதியாக இந்த நிலப்பரப்பிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தவர் பேரறிஞர் அண்ணா என்பதை ஏற்றுக்கொள்வதில் இவர்களுக்கு எல்லோருக்கும் ஒரு சிக்கல் இருக்குல்ல. அந்த சிக்கல் தான் ஆர் எஸ் எஸ் மனநிலைங்கிறது. ஆர் எஸ் எஸ் காரனுக்கு அந்த சிக்கல் இருப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. சனாதனவாதிகளுக்கு, மதவாதிகளுக்கு, மனுவாதிகளுக்கு அந்த சிக்கல் இருப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. சீமானுக்கும் அது வருதுன்னு சொல்லுகின்ற பொழுது, நீங்க நிர்வாக ரீதியாக திமுகவை கேள்வி கேட்பது என்பது வேறுங்க, அது வேற. நிர்வாக ரீதியாக திமுக கேள்வி கேளுங்க. ஆனா திமுக செய்த ஒன்றை திமுக செய்யவே இல்லை என்று வாதிடுவதற்குல்ல, அது ஆர் எஸ் எஸ் காரன் செய்யற வேலை, சனாதனவாதிகள் ஆரிய சித்தாந்தவாதிகள் செய்யற வேலை. அதை தான் சீமான் செய்யறாருன்னா அப்ப சீமான் யாருக்கான ஆளு? ஆரியவாதிகளுக்கான ஆள், ஆரியத்திற்கான ஏஜென்ட். அப்ப ஆரியம் தமிழ்நாட்டில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு தமிழ் தேசியம் என்ற பெயரில் ஆரியம் நேரடியாக திராவிடத்தை எதிர்த்து வெல்ல முடியவில்லை. அப்ப என்ன பண்ணுவோம்? தமிழ் தேசியம் என்ற பெயரில் ஒருத்தரை இறக்கி விடுவோம்னு சொல்லி எழுச்சி தமிழர் சொல்வது போல வலதுசாரி தமிழ் தேசியவாதியாக சீமான களமிறக்கி எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த ஆரியம் அல்ல, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த பார்ப்பனிய சித்தாந்தம் அல்ல, இது மனுநீதி என்று எழுதி வைத்து ஒருத்தன் தலையில இருந்து பொறுத்தான், ஒருத்தன் தோல்ல இருந்து பொறுத்தான், ஒருத்தன் தொடையிலிருந்து பிறந்தான், ஒருத்தன் காலில் இருந்து பிறந்தான், காலில் இருந்து பிறந்தவன் சூத்திரன் அப்படின்லாம் மனுநீதி எழுதி வச்சிருக்கல, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் நம்பாதீங்க, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் திராவிடம் தான் என்று திராவிடத்திடம் வந்து வண்டியை நிறுத்துறது தான் சீமானுக்கு இது அசைன்மெண்ட். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அசைன்மெண்ட். விஜய்க்கு ஒரு அசைன்மெண்ட், கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டை பிரிக்கிறது விஜய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசைன்மெண்ட், சீமானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசைன்மெண்ட் திராவிடம் எந்த ஐடியாலஜிய பெரியாரை என்ன செய்யறது, பலவீனப்படுத்துவது. ஏன் பெரியாரை பலவீனப்படுத்தணும்? பெரியார் கொள்கைகள் ஸ்ட்ராங்கா இருக்கிற வரைக்கும் ஆரியத்தால தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய முடியாது. அப்ப பெரியாரை எப்படி பலவீனப்படுத்துறது? அதுக்குதான் சீமான். இப்ப நீங்க என்ன கோபம் வருது அப்படின்னா, அவர் என்ன சொல்றாரு சீமான் அந்த மேடையில போயிட்டு, பிராமண எதிர்ப்பை காட்டி கட்டி எழுப்பப்பட்ட இந்த திராவிட கோட்டையை அந்த பிராமண கடப்பாறையை கொண்டே நான் தகர்த்து எறிவேன்கிறாரு. அங்க இருக்கிற அவ்வளவு பேர் கேட்டுறாங்க. அந்த ஒரு கிளிப்பிங் நான் பார்த்தேன்.
தமிழ்நாட்டில் பெரியாரிய சித்தாந்தவாதிகள் அல்லது பெரியாரோ திராவிட இயக்கமோ திமுகவோ பிராமண எதிர்ப்பை பேசியதா அல்லது பார்ப்பனிய சித்தாந்த எதிர்ப்பை பேசியதா, ஆரிய சித்தாந்த எதிர்ப்பை பேசியதா? தனி மனித வெறுப்பையா பேசினார்கள்? ஒருபோதும் இல்லை. தனி மனித வெறுப்பை எங்கேயும் பெரியாரும் என்ன செஞ்சதில்லை, வெளி வெளிப்படுத்தியதில்லை. அதனாலதான் ராஜாஜி ராஜாஜிக்கும் பெரியாருக்கும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட நட்பு நமக்கு தெரியும் இல்லையா? நீங்க ஒரு துயரம் ஏற்பட்ட போது எப்படி கலங்கி நின்றார்கள் அவர்கள் காலத்தில் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம். அப்ப தனிப்பட்ட மனிதர்கள் அல்ல. அப்ப எழுதி வச்சிருக்கல ஒண்ணு மனு நீதினு, அந்த மனு நீதி சிக்கல். அந்த அப்ப அந்த ஆரிய சித்தாந்த எதிர்ப்பு அப்படிங்கறதான் தமிழ்நாட்டில் ஆண்டாண்டு காலமாக பேசப்பட்டு வருகிறது. இப்ப இந்த ஆரிய சித்தாந்த எதிர்ப்பு தமிழ்நாட்டில் வலுவாக இருக்கும் வரை பாஜகவால் தமிழ்நாட்டில் காலூன்ற முடியாது. சார், ஆரியம் அப்படிங்கிறதும் பாஜக ஒன்னா? ஆமா, அதுதான் புதிய கல்விக் கொள்கையில அவன் சொல்றான். இன்னைக்கு தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு ஒண்ணு கொண்டு வராங்க பாருங்க, நியூ எஜுகேஷன் பாலிசி என்இபி. அதுல என்ன சொல்லுது பாஜக அரசு? அவன் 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 குடும்ப தொழிலை செய்யுங்கன்னு எழுதி இருக்கு. நான் ஏற்கனவே பலமுறை வீடியோ போட்டிருக்கேன். அப்ப அந்த என்இபி, அந்த தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை, அதை என்னைக்காவது சீமான் எதிர்த்து போராடி இருப்பாரா? அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக இதெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது இதை எதிர்த்து கேட்காத சீமான் மாறாக என்ன செய்யறாரு? திராவிடத்தை ஒழிப்பேன், அதனால நான் வந்து ஆர் எஸ் எஸ் மேடையிலனாலும் நிப்பேன் பரவாயில்ல, அதனால நான் வந்து பாரதிய வந்து பாரதியாரின் பெயர்ல அவர் என்ன செய்யறாரு, அப்படியே நைசா இல்ல உங்களுக்கு என்ன இப்ப சார் அப்படிலாம் அந்த காலத்துல இல்லை. இப்போ ஒரு குரூப் சொல்லுது அப்படியெல்லாம் இங்க ஒன்றுமே இல்லை, சாதிய பிரிவினைகள் எங்க இருந்துச்சு, அப்படிலாம் கிடையாது, திராவிடம் தான் சாதியை வளர்த்துச்சு அப்படின்னு கொஞ்சம் பேர் இப்ப பேசுறான்ல. இப்ப நான் அவனுக்கு என்ன சொல்றேன், பாரதியிட இருந்து நான் உதாரணம் தர்றேன். பாரதியார் தானே பேசினாரு, என்னன்னு, சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்ட சோறுன்னு பார்ப்புக்கு ஒரு நீதி. எப்படி சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்டச்சோறு, தண்டச்சோறுங்கிறாரு, தண்டச்சோறு உண்ணும் பார்ப்பானுக்கு ஒரு நீதி என்று சாத்திரம் சொல்லும் ஆயின். அப்ப சாத்திரம் சொல்லியிருக்குன்னு அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? உழைக்கிறவங்க உழைக்கிறவன சூத்திரன்னு சொல்லியிருக்கான். தண்டமா உட்காந்து திங்கிருக்க திங்கிறவன் யாருங்கிறத பாரதியாரே சொல்றாரு. சொல்லிட்டு உழைக்கிறவனுக்கு ஒரு நீதி, தண்டமா சோறு திங்கிறவனுக்கு ஒரு நீதி அப்படின்னு சாத்திரம் சொல்லி இருக்குது. அந்த சாத்திரத்தை தூக்கி போடுங்கிறாரு. அப்ப பாரதி சொல்லி இருக்கிறாரு, அதே தானே பெரியார் சொல்றாரு. அப்ப பாரதியிடமிருந்து பெரியார் எங்கு மாறுபடுகிறார், எங்கு இன்னும் ஒருபடி மேல போறாரு அப்படின்னா, பெரியார் இதுக்கெல்லாம் காரணம் அவன் எங்க கொண்டு போய் நிப்பாட்டுறான், கடவுள்கிட்ட கொண்டு போய் நிப்பாட்டுறான். அந்த கடவுள், அப்புறம் அந்த மனுநீதி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அடிச்சார். பாரதி எல்லோருக்கும் பூணூல் போட்டா பிரச்சனை தீரும்னு நினைத்தார், தப்பு இல்லை, அது அவருடைய பார்வை. ஆனால் பெரியார் என்னத்துக்குடா பூணூல் போடணும், நூறு பேர் இருக்கிற இடத்துல நீங்க மூணு பேர் பூணூல் போட்டிருக்கீங்க, தொண்ணூத்தி ஏழு பேருக்கு பூணூலை போட்டு தொண்ணூத்தி ஏழு பேரையும் சமம்னு ஆக்கு, நூறு பேரும் சமம்னு ஆக்கத்தோட நீ மூணு பேர் பூணூலை கலத்திடுறேன்னு, அவ்வளவுதான் வித்தியாசம். ஏன் அந்த பெரியார் அப்படி என்னங்க செஞ்சிட்டாரு? இன்னைக்கு என்ன வருஷம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்ப அலறாரு அனுராக் தாக்கூர். எங்க நாடாளுமன்றத்துல அனுராக் தாக்கூர் பாஜக அமைச்சர் சொல்லிக்கிறாரு. என்ன சொல்றாரு? ஒரு மாநிலமே சனாதனத்திற்கு எதிராக இருக்கிறது, இந்தியாவில் ஒரு மாநிலமே சனாதனத்திற்கு எதிராக இருக்கிறது தமிழ்நாட்டை சொல்கிறார். ஆமா, தமிழ்நாடு சனாதனத்திற்கு எதிராகத்தான் இருக்கிறது, தமிழ்நாடு மதவாதத்திற்கு எதிராகத்தான் இருக்கிறது, சாமி கும்பிடுறதுக்கு எதிராக இல்ல. திருப்பி திருப்பி புரிஞ்சுக்கங்க, அவன் சாமி அவன் கும்பிட்டு இருக்கான். நீங்கள் சனாதனத்தை இங்கே திணிக்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு எதிராக தமிழ்நாடு நிற்கிறது. அதுக்கு காரணம் பெரியார். அதனாலதான் பெரியாரை காலி பண்றதுக்கு நீங்க என்ன செய்றீங்க, ஒருவரை பெரியார கையில எடுத்து பலவீனப்படுத்துவது, அதுக்கு விஜய். ஒருத்தர் பெரியாரை விமர்சித்து பெரியாரை பலவீனப்படுத்தணும். பெரியாரால் பெரியாரிய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு ஆரியம்தான் பிரதான எதிரி என்ற புரிதலோடு ஒரு இளம் தலைமுறை வந்துவிடக்கூடாது. அப்படி வந்துருச்சுன்னா ஆபத்து. அந்த தலைமுறையெல்லாம் விஜய் பக்கம் தள்ளி விட்டுரு. அவன் பெரியாரையும் ஏத்துக்குவான், ஏத்துக்கிட்டு திருப்பரங்குன்ற மலை விவகாரத்துல எந்த கருத்தும் சொல்ல மாட்டான். யாரு? தாவேக்காரன். அப்படியான ஒரு கூட்டத்தை உருவாக்கிறது. பெரியாரை வச்சுக்கோ, பட் எங்களுக்கு எதுக்கு, எங்களை எதுக்கு எதுவும் பேசாத. ஆஹ் ஓகே, அதுக்கு எதுக்கு நீ பெரியார் படத்தை பயன்படுத்தணும்? அப்ப நல்லா விளங்கிக்கணும். நீங்க பெரியாரை பயன்படுத்தி கொண்டு பெரியாரின் பின்னால் அணிவகுக்க காத்திருக்கக்கூடிய ஒரு இளைய தலைமுறையை உள்ளீடற்ற உளுத்து போன தலைமுறையாக மாற்றுவதற்கு விஜய். ஓரளவுக்கு அரசியல் புரிதல் உள்ள அவங்களெல்லாம் பெரியாருக்கு எதிராக திருப்பி விட்டு ஒரு வேலை, அதுக்கு சீமான். இப்ப இவ்வளவுக்கு மத்தியில எவ்வளவு எத்தனை முனை தாக்குதல் பாருங்க. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி, ஒரு பக்கம் பாஜக, ஒரு பக்கம் ஆளுநர், ஒரு பக்கம் அமலாக்கத்துறை, சிபிஐ, சீமான், விஜய், எல்லாரும் யாரைத்தான் எதிர்க்கிறாங்க? எல்லாரும் ஒரே எதிரி, எல்லாருக்கும் ஸ்டாலின். ஒரு ஆளுக்கு எத்தனை எதிரி பாருங்க. ஆனா அத்தனை பேரையும் அவர் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காரு, சமாளித்து அத்தனை பேரையும் அடிச்சு விரட்டி ஓர விட்டு துண்டை காணும் துணியை காணும்னு ஆக்கிட்டு இருக்காரு. நேற்று வெல்லும் தமிழ் பெண்கள்னு ஒரு நிகழ்ச்சி, எவ்வளவு அற்புதமான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில ஈழத்தமிழர்களுக்கு என்ன செய்தது திமுக அரசுங்கிறாங்க. ஈழத்தமிழர்களுக்கு இடஒதுக்கீட்டு கொடுத்ததிலிருந்து ஈழத்தமிழர்களுக்கு திமுக அரசு செய்தது எவ்வளவோ, அதெல்லாம் பேச மாட்டாங்க இவங்க. அந்த ஈழத்தமிழர் முகாமிலிருந்து நலவாழ்வு முகாம், அது அகதிகள் முகாம் என்று இருந்துச்சு, அதை நலவாழ்வு முகாம்களா என்று மாற்றி அந்த நலவாழ்வு முகாமிலிருந்து ஈழ தமிழ் பெண் சாரா அப்படின்னு ஒரு தங்கை சகோதரி, அந்த சாரா நேற்று அங்க வந்து ஒரு வெள்ளை கைக்குட்டையில் அப்பா அப்படின்னு எழுதி எம்ப்ராய்டு பண்ணி கீழே ஈழ தமிழ் மகள் சாரா அப்படின்னு எம்ப்ராய்ட் பண்ணி, நான் இதை உங்களுக்கு கொடுக்கட்டுமா அப்பா அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்களிடம் வந்து கொடுத்தார். கொடுத்து விட்டு அந்த மகள், அந்த தங்கை பேசினால், நாங்க அகதிகள் முகாம்ல எங்களுக்கு வீடு வந்து பிளைவுட் எல்லாம் வச்சு அடைச்சு வச்சிருப்பாங்க, மறைச்சு வச்சிருப்பாங்க. மழை பெய்தால் தண்ணீர் வீட்டிற்குள் வரும், பாம்பு பூச்சின்னு இருக்கிற மாதிரி ஒரு சூழலமா கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இருந்தோம். ஆனால் இந்த அரசு வந்த பிறகு எங்களுக்கு புது வீடு கட்டி கொடுத்திருக்கிறார்கள். கிச்சன், டாய்லெட் என்று எல்லா வசதிகளையும் வீட்டிற்குள் வைத்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறது இந்த அரசு அப்படின்னு ஒரு ஈழ தேசத்தை சேர்ந்த நம்முடைய தொப்புள் கொடி உறவு ஒரு தங்கை சொல்றா அப்படின்னு சொன்னா நீங்க சிந்திச்சு பாருங்க. அவங்களுக்கு இங்க ஓட்டு இருக்கா? வாக்குரிமை இருக்கா? இல்ல. அப்ப அதை அவங்களுக்கு இதை செய்யறதுனால ஏதாவது ஓட்டு கிடைக்க போதா? இல்ல. அப்ப வாக்குரிமைக்காக அல்ல இந்த அரசு, வாக்குரிமைக்காக இதை செய்யல ஸ்டாலின். அதை புரிஞ்சுக்கணும். நேற்று அத்தனை பெண்கள் கண்ணீர் மல்க தங்கள் சாட்சியங்களை தந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இந்த அரசு எவ்வளவு மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கணும். இப்ப இதெல்லாம் சீரழிச்சு சின்னாபின்னப்படுத்தி ஒண்ணுமில்லாம ஆக்கி பாஜக எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள வரணும். நேற்று ஒன்றிய அரசினுடைய புள்ளியியல் துறை சொல்லுகிறது, ஸ்டாலின் என்ன கிழித்தார் என்ன கிழித்தார் என்று கேட்கிறார்கள். இந்தியாவிலேயே தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சியில் முதலிடம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாம நாம சொல்லல, ஒன்றிய அரசு சொன்னது. பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காட்டுடன் முதலிடத்தில் இருந்த தமிழ்நாடு இந்த ஆண்டு பதினாறு விழுக்காடு, எவ்வளவு? பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பதுல இருந்து எங்க போயாச்சு? பதினாறு விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியுடன் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக, முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. சொல்வது செந்தில்வேல் அல்ல, ஒன்றிய பாஜக அரசினுடைய புள்ளியியல் துறை. அப்ப தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிக்கு இந்த நான்கு ஆண்டுகளில் சென்றிருக்கிறது. அதனாலதான் தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் இவ்வளவு உயர்ந்திருக்கிறது. இப்ப இதை கெடுப்பதற்கான வேலைகளை தொடங்கி விட்டார்கள். நாம் மிகுந்த கவனத்தோடு மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். சீமானவர்களே, நீங்கள் எந்த கடப்பாறையை வேண்டுமானாலும் எடுத்து வாருங்கள். நீங்கள் எந்த கடப்பாறை வேண்டுமானாலும் எடுத்து வாருங்கள். எந்த கடப்பாறையாக இருந்தாலும் அந்த கடப்பாறையின் முனை மழுங்கி போகுமே தவிர ஒருபோதும் இந்த பெரியாரிய சிந்தனையை, பெரியாரிய சித்தாந்தத்தை உங்களால் தகர்க்க முடியாது, உடைக்க முடியாது. இப்ப இவங்க உடனே என்ன சொல்லுவாங்க, சீமான் அதுல கலந்துக்கிட்டாருன்னு ஒன்னும் பிரச்சனை, அப்ப நீங்க எல்லாம் இது. நான் தான் திருப்பி சொன்னேன். இப்போ துக்ளக் ஆசிரியர் சோ அவர்கள் விழா நடத்துவார், துக்ளக் விழா. துக்ளக் விழாவில் சோ வந்து ஆர் எஸ் எஸ் ஆதரவாளர், எல்லாருக்கும் தெரியும். ஆனா கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் அந்த மேடையில் பங்கேற்பார்கள். எல்லாருமே. பேராசிரியர் ஜவஹர்லால் பங்கேற்றிருக்கிறார். பங்கேற்று R S S கருத்தை ஆதரிச்சு பேச மாட்டாங்க. அவங்க மேடையில போய் அவங்க கருத்துக்கு எதிரா பேசுவாங்க. அவங்க மேடையில போய் அவங்க கருத்தை ஆதரிச்சு பேசுவதில்லை. சாதிச்சங்க மாநாடுகளில் பெரியார் கலந்து கொண்டார் என்பார்கள். ஆம், சாதிச்சங்க மாநாடுகளில் போய் அந்த சாதியை திட்டுவார். எதுக்குடா சாதி சங்கம் வச்சுட்டு என்னடா பண்றீங்க, படிச்சிருக்கீங்களா, உருப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்கன்னு சொல்லி சாதி வெறியற்ற ஒரு சமூகத்தை படைப்பதற்காக சாதி சங்கங்கள் கூட்டுகின்ற மாநாட்டுல போய் அந்த சாதி சங்கங்களுக்கு எதிராக பேசுவதற்கு இல்லையா, அதுதான். ஆனா அங்க போயிட்டு ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவிற்கும் ஆதரவாக பேசுவது என்பது என்ன மாதிரியான ஒரு பார்வை, என்ன மாதிரியான ஒரு தன்மை? ஸோ மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். சீமான் போன்ற அரசியல்வாதிகளை அடையாளம் காண வேண்டும், இனம் காண வேண்டும். தமிழ்நாட்டிற்கு பாஜக எப்படியேனும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு இவங்க எங்க போயிடுவாங்க உடனே கலைஞர் வந்து கூட்டணி, பல முறை நான் சொல்லியிருக்கேன், கலைஞர் குறைந்தபட்ச செயல் திட்டம் போட்டு கூட்டணி வைத்தார் பாஜகவோடு. அவருக்கு குறைந்தபட்ச செயல் திட்டம் இருந்துச்சு, அப்படித்தான் கூட்டணி வைத்தார். அதை நாம மறந்துவிடக் கூடாது. ஆனா இன்னைக்கு சீமான் ஆதரிக்கிற மாதிரி கண்மூடித்தனமா பாம்பேக்கு போய் மும்பைக்கு போய் பாஜக வேட்பாளரை ஆதரிப்பார். கேட்டா அவர் தமிழர்னு சொல்லுவார், மோடிக்கு என்னைய ரொம்ப பிடிக்கும், எனக்கு தூது விட்டார்னு சொல்லுவார், ஆர் எஸ் எஸ் மேடையில் பங்கெடுப்பார், எல்லாம் செய்வார், எல்லாம் செய்வார். மான தமிழ் மண்ணில் மராட்டியனுக்கு என்ன வேலைன்னு ரஜினிகாந்தை பார்த்து கேட்பார். அதன் பிறகு அதே ரஜினிகாந்தை வானலாவை புகழுவார், எல்லாமே செய்வார். விஜய வானலாவை புகழ்வார், அதன் பிறகு விஜய கழுவி ஊத்துவார். சோ நீங்க இந்த களத்துல சீமான், விஜய் எல்லாருமே எல்லாருமே இங்க வந்து எப்படியாவது பாஜக கொண்டு வருவதற்கான வேலைகளை வேலை திட்டத்தில் அவர்களுக்கு பணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேலை திட்டத்தை அவர்கள் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். நாம் மிகுந்த கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பாதையை அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம். மீண்டும் திமுக ஆட்சி வருவது இந்த மண்ணிற்கு எவ்வளவு முக்கியம், நல்லது என்பதை அறிந்து புரிந்து உணர்ச்சி வயப்படாம கோவப்படாம வரக்கூடிய ஃபேக் நியூஸை நம்பாம வளர்ச்சி உள்ளபடியே தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதை ஆதாரங்களோடு நான் தொடர்ச்சியா பேசிட்டு வர்றேன். அதை புரிந்து கொண்டு மீண்டும் திமுகவிற்கு வாக்களித்து, திமுக கூட்டணிக்கு வாக்களித்து இந்த ஆட்சி மீண்டும் ஒரு முறை மலரச் செய்வது தமிழ்நாட்டிற்கு நல்லது என்பதை வலியுறுத்தி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். திராவிடம் டூ பாயிண்ட் ஓ நூல் தேவைப்படுபவர்கள் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.